வணக்கம். போன தடவை பகிர்ந்துகிட்ட குறிப்புகளை வச்சு இன்னைக்கு நாம இன்னும் கொஞ்சம் ஆழமா போக போறோம். ஸ்ரீ பகவத் சி எழுதின கவலைகள் அனைத்திற்கும் தீர்வு புத்தகத்தோட சில முக்கியமான பகுதிகளை அலசலாம். நம்ம மனசோட செயல்பாடுகளை புரிஞ்சுக்கிறது மூலமா கவலைகள்ல இருந்து எப்படி விடுபடலான்னு இந்த புத்தகம் சொல்லுது இல்லையா?
ஆமாம் ஆமா, ரொம்ப முக்கியமான ஒரு பார்வை இது. குறிப்பா நம் மனசுல இருக்கிற ரெண்டு முக்கிய நிலைகளை பத்தி பேசுது. ஒன்னு சும்மா கவனிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு நிலை, கவனிக்கும் நிலைன்னு சொல்லலாம். ஆங்கிலத்துல அப்சர்விங் செல்ஃப் மாதிரி.
ஓ, சரி.
இன்னொன்னு நம்ம அன்றாட யோசனைகள், உணர்ச்சிகள், செயல்கள்லாம் செய்யற செயல்படும் மனம். இந்த குறிப்புகள் உண்மையிலே கவலைகள் எப்படி உருவாகுது, அது எப்படி அணுகணும்னு ஒரு புதிய வழியை காட்டுது.
சூப்பர். கேட்கவே ஆர்வமா இருக்கு. சரி, இதை இன்னும் கொஞ்சம் விளக்கமா பாப்போமா?
கண்டிப்பா. முதல்ல இந்த புத்தகம் சொல்ற இந்த ரெண்டு மனநிலைகளை பத்தி பார்க்கலாம். நீங்க சொன்ன மாதிரி ஒண்ணு அமைதியா நடக்கிறத கவனிக்கிற சாட்சி நிலை அல்லது அபேத நிலை.
அபேத நிலை.
ஆமா. மற்றொன்று யோசிக்கிறது, உணர்றது, அப்புறம் அதுக்கு எதிர்வினையாற்றுவது, இதெல்லாம் செய்யற செயல்பாட்டு மனம். அது விபேத நிலைன்னு சொல்லுது புத்தகம்.
விபேத நிலை.
சரியா சொன்னீங்க. இந்த செயல்பாட்டு மனம், அதாவது விபேத நிலையை தான் நம்ம பொதுவா என் மனசு இப்படி இருக்கு, நான் இப்படி யோசிக்கிறேன்னு சொல்றது. இதுல புத்தகம் சொல்ற மாதிரி கேடி, அதாவது மேலோட்டமான எண்ணங்கள், அப்புறம் KW, அதாவது ரொம்ப ஆழமா பதிஞ்ச நம்பிக்கைகள், உணர்ச்சி காயங்கள்னு பல லேயர்ஸ் இருக்கு.
புரியுது.
ஆனா அந்த கவனிக்கும் நிலை, அந்த அபேத நிலை இதுல இருந்து வித்தியாசமானது. அது ரொம்ப அமைதியா எதோடையும் ஒட்டாம இருக்கும்.
அப்போ அது எது செஞ்சாலும் சும்மா பாத்துட்டு இருக்குமா?
கிட்டத்தட்ட அப்படிதான், ஒரு சாட்சி மாதிரி. இந்த வேறுபாட்டை முதல்ல நம்ம புரிஞ்சிக்கிறது ரொம்ப முக்கியம்.
சரி சரி. அப்போ இந்த கவலைகள் அதெல்லாம் எப்படி உருவாகுது? இந்த ரெண்டு நிலைக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்?
அதுக்குதான் புத்தகம் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது. ஊட்டம், எதிர்வினை அப்படின்னு ஒரு சைக்கிள், ஒரு சுழற்சி மாதிரி.
ஊட்டம், எதிர்வினை.
ஆமா. அதாவது ஒரு எண்ணம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன கவலைப்படுற மாதிரி ஒரு எண்ணம்.
உதாரணத்துக்கு?
நாளைக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, சரியா பேசுவேனா அப்படின்னு ஒரு யோசனை வருது.
ஆமா, இது சகஜம் தானே.
அந்த எண்ணத்துக்கு நீங்க அதிக கவனம் கொடுத்தா, அதாவது அதையே திரும்ப திரும்ப யோசிச்சா, அதுக்கு நீங்க ஊட்டம் கொடுக்கறீங்க, ஃபீட் பண்ற மாதிரி. இப்படி ஊட்டம் கொடுக்க கொடுக்க அந்த எண்ணம் நம்ம ஆழ் மனசுல, புத்தகம் அத மைனஸ் லைன்னு சொல்லுது, அங்க போய் நல்லா பதிஞ்சிடுது.
ஓ
மாதிரிதான் ஒவ்வொரு தடவை நீங்க கவனம் செலுத்தும் போதும் அதோட அலைகள் பெருசாயிட்டே போகுது.
ஆமா.
கொஞ்ச நாள்ல அது ஒரு பழக்கமாவே மாறிடுது. அப்புறம் அந்த மீட்டிங் நினப்பு வந்தாலே, இல்ல அது சம்பந்தமா ஏதாவது நடந்தாலே, நீங்க யோசிக்கிறதுக்கு முன்னாடியே தானா ஒரு பதட்டம், ஒரு பயம்னு ஒரு எதிர்வினை வந்துரும்.
அப்போ அது ஆட்டோமேட்டிக் ஆயிடுது.
அதேதான். இதுதான் அந்த செயல்பாட்டு மனசோட வேலை. நம்ம விபேத நிலை இதுதான் செய்யுது. நாமளே அறியாம இந்த சுழற்சிக்குள்ள மாட்டிக்கிறோம்.
அடடா! அப்போ நாமளே நம்ம கவலைகளுக்கு தீனி போட்டு வளர்த்துக்கிட்டு இருக்கோம்னு சொல்றீங்க.
இது கொஞ்சம் பயமா இருக்கே. இதுல இருந்து வெளியே வர முடியாதா? இந்த சுழற்சியை உடைக்க வழி இல்லையா?
நிச்சயமா இருக்கு. அதுக்கு தான் அந்த கவனிக்கும் நிலையை நம்ம பயன்படுத்தணும். புத்தகம் அத அறிதல்னு சொல்லுது.
அறிதல்.
ஆமா, அதாவது அந்த சாட்சி நிலைக்கு திரும்புறது. உங்க மனசுல ஒரு கவலையான எண்ணம் வருதுன்னா அத போய் இது சரின்னு ஏத்துக்குவோ இல்ல இது தப்புன்னு ஒதுக்கவோ செய்யாம, அப்புறம் அது ஏன் வந்துச்சுன்னு ஆராய்ச்சி பண்ணாம, அது கூட சண்டை போடாம, சும்மா அது வருது, கொஞ்ச நேரம் இருக்கு, அப்புறம் போகுது அப்படின்னு ஒரு தியேட்டர்ல படம் பாக்குற மாதிரி கவனிக்கிறது.
சும்மா கவனிக்கிறதா? அது எப்படிங்க கவலையை குறைக்கும்? நாம ஒரு பிரச்சனை வந்தா அத பத்தி யோசிச்சுதானே தீர்வு காணணும்.
இதுதான் விஷயமே. இது கொஞ்சம் வித்தியாசமான அணுகுமுறை தான். நீங்க ஒரு எண்ணத்தை வெறுமனே கவனிக்க ஆரம்பிக்கும் போது அதுக்கு நீங்க கொடுத்துக்கிட்டு இருந்த அந்த ஊட்டத்தை நிறுத்திடுறீங்க. கரெக்டா?
ஆமா, யோசிக்காம இருந்தா ஊட்டம் போகாதுல்ல.
அதேதான். அதோட சண்டை போடல, அதுக்கு எதிர்வினை ஆற்றல, அப்ப என்ன ஆகும்? அதோட பிடியிலிருந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா விலகிடுறீங்க. நீங்க கவனிக்க கவனிக்க அந்த எண்ணத்தோட வீரியம், அதோட சக்தி வந்து தானா குறைய ஆரம்பிச்சிடும். ஒரு மேகம் மாதிரி அதுவா வந்துட்டு அதுவா போயிடும்.
ஓ, அப்படியா?
இந்த கவனிக்கும் நிலை, அதாவது அபேத நிலை உங்களுக்குள்ள வளர வளர அந்த செயல்பாட்டு மனசோட விபேத நிலையோட தாக்கம் வந்து குறையும். நீங்க அந்த சுழற்சியை உடைச்சிடுவீங்க.
ஆக கவலையை ஜெயிக்க அதோட போராட தேவையில்ல, ஜஸ்ட் ஒரு சாட்சியா இருந்து அதை கவனிச்சாலே போதும்னு சொல்றீங்க. இது நிஜமாவே ஒரு பெரிய திறப்பு.
ஆமா, சுருக்கமா சொல்லணும்னா இதுதான். நம்ம கிட்ட ரெண்டு விதமான மனநிலை இருக்கு. ஒன்னு, அமைதியா கவனிக்கும் சாட்சி மனம், அபேத நிலை. இன்னொன்னு, பரபரப்பா இயங்கும் செயல்பாட்டு மனம், விவேத நிலை.
சரி.
கவலைகள் பெரும்பாலும் எப்படி வருதுன்னா, நாம சில எண்ணங்களுக்கு அதிகமா கவனம் கொடுத்து, அதாவது ஊட்டம் கொடுத்து, அதை ஆழ் மனசுல பதிய வச்சு அது தானியங்கி எதிர்வினைகளை உருவாக்குறதுனாலதான்.
அப்போ இந்த அறிதல் அப்படிங்கிற கவனிக்கும் நிலைய நாம பயிற்சி செஞ்சு வளர்த்துக்கிட்டா அந்த ஊட்டம் எதிர்வினைங்கிற சுழற்சிய உடைக்க முடியும்.
ஆமா,
கவலைகள் நம்மள போட்டு ஆட்டி படைக்காம பாத்துக்க முடியும். நம்ம கவனம் எங்க போகுதுங்கிறது ரொம்ப முக்கியம்னு நல்லா புரியுது.
சரியா சொன்னீங்க. இப்போ நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கவங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்க ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
அடுத்த முறை உங்களுக்கு மனச ரொம்ப போட்டு அழுத்துற மாதிரி ஒரு கவலையான எண்ணம் வருதுன்னு வச்சுக்கோங்க. உடனே அதை சரி செய்யவோ அலசி ஆராயவோ ட்ரை பண்ணாம ஒரு நிமிஷம், ஜஸ்ட் ஒரு நிமிஷம் ஒதுக்கி அந்த எண்ணம் உங்க மனசுல எப்படி வருது, எப்படி இருக்கு, எப்படி அதுவா போகுதுன்னு கொஞ்சம் தள்ளி நின்னு பாக்குற மாதிரி ஒரு சாட்சியா கவனிக்க முடியுமா?
ம் ம்.
முயற்சி பண்ணி பார்க்கலாம். அப்படி செய்யும் போது உங்களுக்குள்ள என்ன வித்தியாசம் தெரியுதுன்னு பாருங்க. அந்த அனுபவம் என்ன மாற்றத்தை கொண்டு வருதுன்னு நீங்களே உணர்ந்து பாருங்க.